அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரகபதி அல்லாஹ் நீலமேக சுவாமி அனுக்கிரகத்துடன் தினம் ஒரு தேவாரம் என்ற தலைப்பில் எல்லா வல்ல இறைவனின் வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு இப்போ நாம் காணவிருப்பது திருவெண்காடு. காணொலி பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வல்ல ஈசனோட அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். திருவெண்காடு ஈசனருள் பண் சீகா மரம். கண் காட்டும் நூதலானுங் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. பேயடையா பிறவீதும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுறு வேண்டா ஒன்றும். வேயனத்தோள் உமைப்பங்கன் வெண்காட்டு முக்குளநீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. மண்ணோடு நீரனல் காலோடு ஆகாயம் மதிரவி எண்ணில் வரும் இயமானன் இகம்பரமும் என் திசையும் பெண்ணினோடு ஆண் பெருமையோடு சிறுமையுமாம் பேராளன் விண்ணவர்கோன் வழிபட வெண்காடு இடமா விரும்பினேனே.
விடமுண்டு மிடற்று அண்ணல் வெண்காட்டில் தன்புறவின் மடல் விண்ட முளைத்தாளை மலநிழலை குறுகு என்று தடமண்டு துறைக்கெண்டை தாமரையின் பூமறைய கடல் விண்ட கதிர்முத்த நகை காட்டும் காட்சிதமே. எல்லாம் வல்ல இறையுடன் இந்த வீடியோ, இந்த திருவெண்காடு சீகாமரம் பெருசு, அதில் வந்து 4 பகுதியாக மட்டும்தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். இன்னும் பாக்கி உள்ளது பின்னாடி ஒவ்வொரு இடைவெளிக்கு பின் வழங்கப்படும். கண்டிப்பாக காணொலி காண்கின்ற அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனருள் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்வரம். திருச்சிற்றம்பலம்.